Hare Krishna. ஆன்மீக வாழ்க்கை பாகம் 11, இறுதியான அறிவு. புஷ்ட கிருஷ்ணா கேட்கிறார் அடுத்த கேள்வி. கபடமும் சண்டைகளும் நிறைந்த இக்கலியுகத்தில் கடவுளை உணர்ந்தறிவதற்கு பொருத்தமான சுலபமான வழியாக பக்தி தொண்டு விவரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஞானத்தை வளர்க்கும் வேதாந்தங்களுக்கு பண்டிதர்கள் எவ்வாறு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்? ஸ்ரீல பிரபுபாதா பதிலளிக்கிறார். பெயரளவு வேதாந்திகளான அருவவாதிகள், அதாவது மாயாவாதிகள், நடைமுறை கொவ்வாத பேச்சை பேசுவார்கள். ஏமாறும் மக்கள் இருக்கும் வரையில் இத்தகையோர் ஏமாற்றுவார்கள். வேதாந்தம் எனும் சொல் வேதம், அந்தம் என்ற இரண்டு சொற்களால் ஆனது. வேதம் என்றால் அறிவு என பொருள்படும். எனவே வேதாந்தம் என்றால் இறுதியான அறிவு என்பதாகும். மேலும் பகவத்கீதையில் வேதைச்ச சர்வைர் அகம் ஏவ வேத்ய, எல்லா வேதங்களாலும் அறியப்படும் பொருள் நானே என்று கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே அனைத்து வேதங்களும் பரமபுருஷரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே விவரிக்கின்றன. வேதாந்த சூத்திரத்தின் முதல் கூற்று அதாதோ பிரம்ம ஜிக்ஞாச, மானுட பிறவி பெற்றவன் வரம்பில்லாத மெய்ப்பொருளான பிரம்மத்தை பற்றி கேட்டறிய வேண்டும் என்பதே. அதன் பிறகு பிரம்மன் ஜன்மாதி அஷ்யயத, பிரம்மமே அனைத்திற்கும் மூலமானவர் என சுருக்கமாக விளக்கப்படுகிறது. மேலும் பகவத்கீதை அகம் சர்வஸ்ய பிரபவஹ, நானே அனைத்திற்கும் மூலம் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே வேதாந்த சூத்திரம் மறுபடியும் கிருஷ்ணரை பரமபுருஷரான பகவான் என்றே விளக்குகிறது. மேலும் இக்கலியுகத்தில் வேதாந்த சூத்திரங்களை கற்றறியும் அளவிற்கு மக்களின் அறிவு முதிர்ச்சி அடைந்து இருக்காது என்பதை அறிந்திருந்த வியாசதேவர் வேதாந்த சூத்திரங்களுக்கான வியாக்கியானங்களை அவரே எழுதினார். அவ்வியாக்கியானமே ஸ்ரீமத் பாகவதம். பாஷ்யம் பிரம்மம் சூத்ராணாம். ஸ்ரீமத் பாகவதமே வேதாந்த சூத்திரங்களின் உண்மையான வியாக்கியானம். இவ்வியாக்கியானம் வேதாந்த சூத்திரங்களின் ஆசிரியராலேயே எழுதப்பட்டதாகும். வேதாந்த சூத்திரங்களை எழுதிய வியாசதேவர் அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீ நாரதரின் கட்டளையின் பேரில் அவற்றிற்கான வியாக்கியானத்தையும் எழுதினார். அதுவே ஸ்ரீமத் பாகவதமாகும். ஸ்ரீமத் பாகவதமும் வேதாந்த சூத்திரத்தை போலவே ஜன்மாதி அஷ்யயத என்று தொடங்கி அன்வயாத் இதரதசர்த்தேஷு அபிக்ஞஸ்வராத் என்று தொடர்கிறது. எனவே உண்மையில் வேதாந்த சூத்திரங்கள் அதன் ஆசிரியரால் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்படுகிறது. ஆனால் அயோக்கியர்களான மாயாவாதிகள் வேதாந்த சூத்திரங்களை புரிந்து கொள்ளாமலும் அதன் இயற்கையான வியாக்கியானமான ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்காமலும் தங்களை தாங்களே வேதாந்திகள் என கூறிக்கொள்கிறார்கள். மக்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். கல்வி அறிவற்ற மக்களும் அந்த அயோக்கியர்களை வேதாந்திகள் என ஏற்றுக்கொள்கிறார்கள். உண்மையில் இந்த மாயாவாத வேதாந்திகள் ஏமாற்றுக்காரர்களே. வேதாந்த சூத்திரங்களை பற்றி அறியாத இவர்கள் வேதாந்திகள் என கூறிக்கொள்கிறார்கள். அதுவே குறையாகும். உண்மையில் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளதே வேதாந்தமாகும். எனவே ஸ்ரீமத் பாகவதத்தை வேதாந்த சூத்திரத்தின் உண்மையான விளக்க உரையாக ஏற்றால் இறுதி அறிவான வேதாந்தத்தை நன்றாக புரிந்து கொள்ளலாம். நடைமுறைக்கு ஒவ்வாத பேச்சுக்களை பேசும் மாயாவாதி வேதாந்திகளை புகழடைந்தால் வேதாந்த சூத்திரத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஒன்றும் அறியாத மக்களை யார் வேண்டுமானாலும் ஏமாற்றலாம். எனவே கிருஷ்ண உணர்வு இயக்கத்திடம் இருந்து வேதாந்த சூத்திரங்களுக்கான விளக்கங்களை அவர்கள் கேட்டறிய வேண்டும். அப்போது அவர்கள் பயன் அடைவார்கள். வேதாந்த சூத்திரத்தின் உண்மையான வியாக்கியானமான ஸ்ரீமத் பாகவதத்தில் கலேர்தோஷ நிதே ராஜன் அஸ்திஹி ஏகோ மகான் குண, குற்றங்கள் நிரம்பிய இக்கலியுகத்தில் ஒரே ஒரு நலன் பயக்கும் வாய்ப்புண்டு என கூறப்பட்டுள்ளது. அது என்ன வாய்ப்பு? கீர்த்தனாதேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் ரஜேத். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் முக்தியடைய முடியும் என்பதே அவ்வாய்ப்பு. இதுவே உண்மையான வேதாந்தம். மேலும் உண்மையிலேயே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதால் பலர் முக்தி எய்துகிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக மக்கள் நடைமுறைக்கு ஒவ்வாத பேச்சை பேசுபவர்களால் தவறாக வழிகாட்டப்படுகிறார்கள். என்ன செய்ய முடியும்? வியாசதேவர் ஏற்கனவே வேதாந்த சூத்திரத்தின் பூரண வியாக்கியானமான ஸ்ரீமத் பாகவதத்தை தந்துள்ளார். எனவே மக்கள் ஸ்ரீமத் பாகவதத்தை படித்தால் வேதாந்தத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். புஷ்ட கிருஷ்ணா மேலும் கேட்கிறார், அப்படியானால் வேதாந்த சூத்திரத்தின் தீர்மானமும் பாகவதத்தின் தீர்மானமும் ஒன்றேதானா? பக்தி என்பதுதானா? ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், ஆம். காமஸ்யனேந்திரிய பிரீதிர் என்று செய்யுளை எடுத்து படியுங்கள். புஷ்ட கிருஷ்ணா, காமஸ்யனேந்திரிய பிரீதிர் லாபோ ஜீவேத யாவதா ஜீவஸ்ய தத்வ ஜிக்ஞாசா நார்த்தோ யஸ்யேக கர்மபிஹி. புலன்களை திருப்திப்படுத்துவது வாழ்க்கையின் விருப்பங்களாக இருக்கக்கூடாது. தன்னை காப்பாற்றிக் கொள்ளவோ அல்லது ஆரோக்கியமான வாழ்க்கை வாழவோதான் ஒருவர் விருப்பம் கொள்ள வேண்டும். ஏனெனில் மானிட வாழ்க்கை வரம்பில்லோ மெய்ப்பொருளை அறிவதற்கெனவே ஏற்பட்டதாகும். வேறெதுவும் ஒருவரது செயலின் குறிக்கோளாக இருக்கக்கூடாது. ஸ்ரீமத் பாகவதம் 1.2.10. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், பாகவதத்தின் இச்சையுள் அதோதோ பிரம்ம ஜிக்ஞாசா வரம்பில்லா மெய்ப்பொருளை பற்றி வினவும் காலம் இதுவே எனும் வேதாந்த சூத்திரத்தின் நேரடி தொடர்ச்சியாகும். இங்கு அதுவே மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. புலன்களை திருப்திப்படுத்துவது எனும் சரீரத்திற்கான தற்காலிக வாழ்க்கை தேவைகளில் சிக்கிக் கொள்ளாதே. வரம்பில்லா மெய்ப்பொருளை பற்றி நீ கேட்டறிய வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்தின் அடுத்த செய்யுள் வதந்தி தத்தத்வ விதஸ்தத்வம் யஜ்ஞானம் அத்வயம் என்று விளக்குகிறது. வரம்பில்லா மெய்ப்பொருளை உணர்ந்தவர்கள் அதனை பின்வருமாறு விளக்குகின்றனர். தத்துவ என்றால் உண்மை அல்லது மெய்ப்பொருள். இந்த மெய்ப்பொருள் தத்துவவித், அதாவது மெய்ப்பொருளை உணர்ந்தவரால் விளக்கப்படுகிறது. வரம்பில்லா மெய்ப்பொருள் எங்கும் நிறைந்துள்ள ஆன்மீக ஜோதியான பிரம்மனாகவும் உள்ளத்தில் வீற்றிருக்கும் பரமாத்மாவாகவும் மற்றும் பரமபுருஷரான பகவானாகவும் விளக்கப்படுகிறது. இதை புரிந்து கொள்வதையே வேதாந்த சூத்திரம் அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா, வரம்பில்லா மெய்ப்பொருளை பற்றி அவர் இப்பொழுது அறிந்து கொள்ள வேண்டும், அதாவது பிரம்மன் என்றால் என்ன என்பதை அறிய வேண்டும் என அறிவுறுத்துகிறது. இவ்வாறாக ஒருவர் ஆன்மீக உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.